ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சேலம் மாவட்டம் ராக்கிப்பட்டியில் இருக்கும் பாட்டப்பர் கோயில் குலதெய்வ கோவிலை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். இங்கு ஐயனாரப்பன், பாட்டப்பர், பண்டிதக்காரர்கள் மூன்று குலதெய்வ சாமிகள் மூலவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை சுற்றி 33 வகையான முனியப்பர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அதாவது வெண்ணங்குடி முனியப்பன், மேட்டூர் முனியப்பன், இப்படி ஒரே 33 முனியப்பர்கள் இருக்கிறார்கள். கோவிலுக்கு ஒவ்வொரு முனியப்பனையும் பார்ப்பதற்கு மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நமக்கு பார்க்கக்குள்ளேயே நமக்கு ஒரு சக்தி கிடைத்திரும். இந்த காற்று, கருப்பு, பில்லி, சூனியம், பயம், இந்த எதுவுமே இங்கே பார்த்தவங்கெல்லாம் பார்த்துட்டா நம்ம பக்கத்தில் பக்கம் என்ன, நம்ம இருக்கும் திசை பக்கமே தலை வைத்து படுக்காது என்கலாம். இந்த கோவிலின் மிக சிறப்பு, அமாவாசைகளில் 12 மணிக்கு மதிய பூஜை நடைபெறுகிறது. இங்கு 2000 முதல் 3000 வரை பக்தர்கள் தரிசனத்துக்கு வருகிறார்கள். மதியம் பூஜைக்கு அப்புறம் இங்கு மதியம் அன்னதானம், அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமைகளிலும் சிறப்பாக பூஜை நடைபெறுகிறது. 7 வருடங்களுக்கு ஒரு முறை வைகாசி மாதத்தில் குலதெய்வ பூஜை தேவம் நடைபெறுகிறது. அதற்கு பங்காளிகள் ஆடு கோழிகளை பலி கொடுத்து தங்கள் நேர்த்தி கடனை செலுத்துகிறார்கள். தங்கள் குடும்பம் நன்றாக இருக்கவும் தொழில் மேம்படவும் வணங்கி அருள் ஆசி பெறுகிறார்கள். பங்காளிகள் மட்டும் இல்லாமல் அருகில் உள்ள மக்களும் வந்து எந்த ஒரு தீய சக்திகளையும் தங்களை அண்டாமல் இருக்க முனியப்பர்களை வணங்குகிறார்கள். ஒவ்வொரு இந்த நடுவில் இருக்கும் இங்கு பாம்பாட்டி சித்தர் என்பவர் சிலையும் மிக அழகாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும். நடுவில் குலதெய்வ சாமி, அதை சுற்றியும் ஒரே இடத்தில் 33 முனியப்பர்களை பார்ப்பது மிகவும் அருமையாக இருக்கிறது. அப்படியே பார்க்கக்குள்ளேயே நமக்கு ஒரு பக்தி பரவசமாக இருக்கும். எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ஒவ்வொரு முனியப்பனும் பாருங்க, அப்படியே அதை பார்த்தாலே நமக்கே கோழை கூட வீரனாயிடுவான், தைரியமாக இருக்கலாம் இந்த வாழ்க்கையில். இங்கு கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் கார்த்திகை தீப பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. தேங்காய் பழம் எல்லா முனியப்ப சாமிகளுக்கும் படையல் செய்தப்பட்டுட்டு வரும் பக்தர்களுக்கு பிரசாதமாக படைத்த தேங்காய் பழங்களை பிரசாதமாக கொடுக்கிறார்கள். மக்கள் அதை தேவாமிர்தமாக அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போக்கல அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இங்கு இருபுறமும் பிரம்மாண்டமாய் யானை, குதிரை சிலைகளும் இருக்கிறது. ஒரு அழகான சுற்றுப்புறலில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது.